நடுக்காட்டில் சலசலவென ஓடும் ஓடையையுடைய பள்ளத்தாக்கில் பெரிய மரம் ஒன்று விழுந்து கிடந்தது அதன் மீது மெத்து மெத்தென்று பாசி படர்ந்திருந்தது பூச்சி புழுக்கள் நத்தைகள் ஆகியன அந்த மரத்தை எப்போதும் மொய்த்து கொண்டிருக்கும் காட்டிலுள்ள அனைத்து விலங்குகளுமே நீர் அருந்த அந்த ஓடைக்கு வரும் தாகம் தணிந்தபின் சிறு விலங்குகள் பக்கத்தில் உள்ள அடர்ந்த குறிஞ்சி புதரில் ஓய்வெடுத்துக் கொள்ளும் குறிஞ்சி புதரின் தாழ படர்ந்திருந்த கிளையில் பழிச்சென்று பூத்திருந்த நீல பூவின் இதழ்களுக்கிடையே பச்சை வெட்டுக்கிளி ஒன்று வசித்து வந்தது அது ஒரு வாயாடி வெட்டுக்கிளி எப்போதும் பேசிக்கொண்டே இருப்பதால் அடிக்கடி சிக்கல்களில் மாட்டிக்கொள்ளும் ஒரு மாலை நேரம் கூரன் என்ற பெண் சருகுமானை வெட்டுக்கிளி பார்த்தது சருகுமான் ஓடையைத் தாண்டுவதும் குதிப்பதுமாக இருந்தது சருகுமான் சிறிய பிராணி போதாததற்குக் கூச்சப்படும் விலங்கு எனவே அதை பார்த்து வெட்டுக்கிளி பயப்படவில்லை கூரன் குறிஞ்சிப் புதர் அருகில் இழைப்பார வந்தது இதுதான் சாக்கு என்று வெட்டுக்கிளி அதனிடம் பேசத் துவங்கியது என்ன கூரன் பார்த்து வெகுநாள் ஆயிற்று இவ்வளவு நாட்கள் எங்கே போயிருந்தாய் ஏன் இங்கும் அங்கும் வேகமாக ஓடுகிறாய் காட்டின் அந்தக் கோடியில் இருந்தேன் இப்பொழுது உன்னிடம் பேச எனக்கு நேரமில்லை பித்தக்கண்ணு என்னை துரத்திக் கொண்டு வருகிறது நான் எங்காவது ஒளிய வேண்டும் எனக்கு சோர்வாக வேறு இருக்கிறது பல மணி நேரமாக ஓடி ஓடி களைத்து போய்விட்டேன் வெட்டுக்கிளி கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தது அதற்கும் பித்தக்கண்ணுவை தெரியும் பெரிய மஞ்சள் கண்களையுடைய சிறுத்தைதான் அது மிகச்சிறந்த வேட்டை விலங்கு விழுந்து கிடந்த மரத்தை பார்த்ததும் அதன் அடியில் கூரன் ஒளிந்து கொண்டது தலையை மட்டும் தூக்கி வெட்டுக்கிளியை எச்சரித்தது வெட்டுக்கிளியே நீ வளவளவென்று பேசக்கூடிய ஆள் பித்தக்கண்ணு உன்னிடம் என்னைப் பற்றிக் கேட்டால் வாயை திறந்த எதையும் சொல்லிவிடாதே அது என்னைப் பார்த்துவிட்டால் பிடித்து ஒரே வாயில் விழுங்கிவிடும் வெட்டுக்கிளி தலையை ஆட்டி உறுதிமொழி அழித்துவிட்டு கண்ணை மூடி கொண்டது அதற்குள் கூரனை தேடிக் கொண்டு பித்தக்கண்ணு ஓடை பக்கம் வந்து சேர்ந்தது சத்தமில்லாமல் அடிமேல் அடி வைத்து ஓடையில் ஆங்காங்கு இருந்த பாறைகளின் மீது ஏறி மோப்பம் பிடித்து கொண்டே நடந்தது குறிஞ்சி புதரின் தாழக் கிடந்த கிளையின் மீது உட்கார்ந்திருந்த வெட்டுக்கிளி அதன் கண்ணில் பட்டதும் அதை பார்த்து உருமியது கூரன் இங்கு வந்தாளா அவள் எங்கு சென்றாள் என்று தெரியுமா வெட்டுக்கிளிக்கு உற்சாகம் தலைக்கு ஏறியது பித்தக்கண்ணுவை இவ்வளவு பக்கத்தில் பார்ப்பது இதுதான் முதல் முறை அது கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல வாயை திறந்தபொழுது கூரனுக்கு அளித்திருந்த வாக்குறுதி நினைவுக்கு வந்தது எனவே உடனே வாயை மூடிக்கொண்டது ஆனால் பித்தக்கண்ணுவை பார்த்ததால் ஏற்பட்ட பரவசத்தை அடக்க இயலாமல் தன்னை அறியாமல் கூரன் ஒளிந்திருந்த இடத்தருகே குதித்து குதித்துச் சென்றது அறிவாளியான பித்தக்கண்ணுவுக்கு வெட்டுக்கிளியின் குதியாட்டத்திற்கான பொருள் புரியாமலா போகும் உடனே அது கூரன் பதுங்கிக் கிடந்த மரத்தடி பக்கம் சென்று மோப்பமிட்டது நல்ல வேளையாக முதல் நாள் இரவுதான் அந்த மரத்தடியில் புனுகு பூனை ஒன்று தங்கியிருந்தது அது தங்கிய இடம்தான் அப்படி நாருமே எனவே பித்தக்கண்ணு என்னதான் மோப்பம் பிடித்தாலும் கூரனின் உடல்வாடை அதன் மூக்குக்கு எட்டவில்லை மாறாக பூனையின் துர்நாற்றமே எட்டியது கொஞ்ச நேரம் பித்தக்கண்ணு அந்த இடத்தையே சுற்றிச் சுற்றி வந்து மோப்பம் பிடித்துப் பார்த்தது ஆனால் எதுவும் தட்டுப்படாததால் கொண்டே அந்த இடத்தை கிளம்பி வேறு பக்கம் சென்றது ஒளிந்திருந்த இடத்திலிருந்து கூரன் வெளியே வந்தது தன் மறைவிடத்தை ஏறக்குறைய காட்டிக் கொடுத்ததற்காக வெட்டுக்கிளி மீது அதற்கு கோபம் அதற்கு ஒரு பாடம் கற்பித்தாக வேண்டும் என்று எண்ணியது இனி எந்த சூழ்நிலையிலும் அது வாக்குறுதியை மீறக்கூடாது என்பதற்காக வெட்டுக்கிளியை மிரட்டிவிட்டு போனால் என்ன என்று தோன்றியது முட்டாள் பித்தக்கண்ணு முன் அப்படி குதியாட்டம் போடாவிட்டால் என்ன நான் இன்று செத்து பிழைத்திருக்கிறேன் அது என்னை தன் பெரிய வாய்க்குள் திணித்துத் தின்னாமல் விட்டது அதிசயம்தான் என்று கத்தியது இனி இப்படிச் செய்தால் திரும்பி வந்து உன்னை என் தங்க கால்களால் மிதித்து நசுக்கிவிடுவேன் இப்படிச் சொல்லிக் கொண்டே தனது சிறிய கூர்மையான பாதங்களை மண்ணின் மீது அழுத்தி எகிரி குதித்தது அதனுடைய இந்தச் செயலால் குறிஞ்சி புதர் அப்படியும் இப்படியும் ஆடியது அந்த வேகத்தில் தாழக் கிடந்த கிளையில் இருந்த வெட்டுக்கிளி கீழே விழப்போனது அதன் மீது கோப பார்வையை வீசிவிட்டு கூரன் காட்டுக்குள் ஓடியது அன்றிலிருந்து கூரனின் கூர்பாதங்கள் எங்கே தன்மீது பட்டுவிடுமோ என்ற அச்சத்திலேயே வெட்டுக்கிளி வாழ்ந்து வருகிறது இதனால்தான் இன்றும் கூட வெட்டுக்கிளிகள் ஓர் இடத்தில் நிலைத்து இருக்க முடியாமல் குதித்த வண்ணம் உள்ளன ஆனாலும் அவை எந்த குறிப்பிட்ட திசையை நோக்கியும் குதிப்பதில்லை கதையின் நீதி வாக்குறுதியை மதிக்க வேண்டும் அதை மீறினால் அதன் விளைவுகள் கடுமையாக இருக்கும்